வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் நான்கு யுத்த காண்டம், நான்கு இரண்டாம் நாள் சூரபத்மன் யுத்த படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம் இரண்டாம் நாள் சூரபன்மன் யுத்தப் படலம். நச்சு தன் இடத்து அமலையை இருத்திய நம்பன் இச்சு தன் தனியாழி சென்று ஆடுறும் இயல்பை அச்சுதன் கரத்தேந்திய நேமி கண்டு அதனை மெச்சு தன்மையில் புகழ்ந்தது விம்மிதம் மேவி. தீர்த்த நொய்த்தது நேமியம் பெரும்படை செருவில் ஆத்த தானை நூறாயிரம் வெள்ளமும் அடைய மூர்த்தம் ஒன்றினில் துணித்தது மூயிரு முகத்தோன் வார்த்தையால் அவை முழுவதும் மாற்றியவா போல். ஆடல் உற்றவேல் பண்ணவன் அலர் கதிர்பரிதி பாடு சுற்றிய உணர்கோன் தானையை படுத்து மோடு பெற்ற தொல்புகழொடு மீண்டது மொழிப்புல் காடு முற்றவும் தனி படர்ந்து உண்டது ஓர் கனல் போல். கை மலிந்திடும் குடை பல காம்பு இடை துணிந்து மெய் மலிந்திடு விழுநிணச் சேற்றிடை வீழ்ந்து பொம்மல் கொண்டு நிற்பு உருவன பூவலர் தடத்தில் செம்மல் கொண்டு அமர் தாமரை காடு போல் திகழும். அழுங்கல் கொண்டதோர் கரி பரி அவுணர் பேர் அணிகம் வழங்கல் இன்றி வீழ்ந்து அவிந்திடு களேபரம் மலிதல் தழங்கு தெண்டிரை உலகுள சைலங்கள் அனைத்தும் ஒழுங்கதாகி வந்தாய் இடைத்தொக்கவாறு ஒப்ப. அகல் விசும்பு கார் ஓங்கிய களேபரம் அதன்பால் நெகிழி கொண்ட வாய்ப்பேயின நிணன் உண்டு சிரித்து மிகவும் ஆர்ப்பெடுத்து ஈண்டுவ மின்னியே இடித்து முகில் இரும் கணம் முதுவரைச் சாரல் மொய்த்தது போல். மையல் யானையும் அவனர்தம் யாக்கையும் மற்றும் ஒய்யெனக் கொடு குருதியம் பேரியாறு ஒழுகல் செய்யது ஓர்பணி கரும் கடல் மறைத்தல் சிந்தித்து வெய்ய நஞ்சு உமிழ்ந்து இரு நிலம் படர்தல் போல் விளங்கும்.
மான்கிளைப்படு பேய் சில களேவர வரை போய் சோன் இத புனலாறு பாய்ந்திட அதன் துவலை சேன் நிலத்து உள்ளார் அறிவையர் புனைகலை தெரிப்ப நாணல் உற்றனர் பூப்பு என நகைப்ப என்று உன்னி. சொல்லரும் திரளவுணரில் சிலர் தலை துணிந்து வல்லையில் கிளர்ந்து ஆற்றலும் வலியினால் தம்மை அல்லல் செய்திடு கோளிரண்டு அல்லதை அவை போல் எல்லையில் அவை வந்த என்று எரியுமால் ரவி. நீடி விண்படற்கொடி சில நிமிர் கவந்தத்தின் காடு தன் இடை புகுந்து தம் தலைமிசை காட்டி ஆடல் யானையின் களேபரம் குத்துவ அடுபோர் கூடு காக்கையின் முகரும் வந்தார்கொல் என்று உரைப்ப. நீடல் உற்ற சீரவுணன் கோனாணையால் நிலமேல் வீடலுற்றிடும் வயவர்க்குத் தம் உயிர் மீட்டும் கூடலுற்றிடும் திறன் எனக் கூளிகை கொட்ட ஆடல் உற்றிடும் உடல் குறை அனந்த கோடிகளால் இணைய எல்லையில் எம்பிரான் எரி கதிர்பரிதி முனையில் வந்து அடல் செய்ததை உணர்ந்திலன் முன்சூழ் கனையிரும் கடல் படை எல்லாம் பட்டவா கண்டு மனம் மருண்டு ஒரு தமியனாய் நின்றனன் வலியோன். நீண்ட தன் ஒருவேல் படை உய்த்து நீக்கினனோ பாண்டரங்கமது இயற்றுவான் படையின் வீட்டினனோ மாண்டு போக என்று ஒரு மொழி தன்னின் மாற்றினனோ ஈண்டு தானையை முடித்தது எவ்வாறு இவன் என்றான். தேரிழந்தனன் சிலையதும் இழந்தனன் திரள் சேர் பேரிழந்தனன் தானைகள் இழந்தனன் பெரும் பூண் ஏரிழந்தனன் மவுலியும் கவிகையும் இழந்தான் பாரிழந்திடு மன்னர் போல் நின்றனன் படிமேல். நின்றிடும் திரளவுணர் கோன்னிடும் சினம் நெஞ்சில் துன்ற மார்பகம் வியர்த்திட முடித்தலை துளக்கி நன்று நன்று ஒரு பாலகன் வலியன நகையா வென்றினான் முகன் படைக்கலம் எடுத்து மேல் விடுத்தான். தூர்ப்புயலன்னது ஓர் சூரன் விடுக்கும் மால்படு போதன் வயப்படை சென்று பால்படும் எல்லை பரம் சுடர் செம் கைவேல் படை சென்று விழுங்கியது அன்றே. விழுங்குதல் கண்டனன் வெய்யவன் நெஞ்சம் அழுங்குதல் செய்தனன் அச்சுதமூர்த்தி வழங்கிய தொல்லை வயப்படை ஏந்தி முழங்கு அழல் என முனிந்துடன் விட்டான். விட்டிடுமாயவன் வெம்படை ஏகி மட்டரு கண்ணர் தம் மால் உரு ஈன்று கிட்டிய காலை கிளர்ந்திடும் ஒள்வேள் அட்டது தன்னையும் ஆர்ந்தது மன்னோ.
சயம் புன்னை செம்மல் தனாது அருள் நீரால் அயன் படை தன்னுடன் அம்புவி கேள்வன் வியன் படை தன்னையும் வேல்படை உண்ண கயம்படு சூரது கண்டு விம்முற்றான். கருத்திடுகின்றதோர் கந்தர வள்ளல் விரல் படை தன்னை விடுத்திடின் யாரே மறுத்திடுவார் அஃதென்று மனத்தில் குறித்தனன் மாயை கொடுத்தருள் கோமான். முப்புறம் நீரியழமூரல் விளைத்தோன் மெய்ப்படை தன்னை விடுப்பது தேற்றி அப்படை ஏந்தி அருச்சனை நீரால் ஒப்பரு சீர்த்தியன் ஒய்யென உய்த்தான். அத்தகு வெம்படை ஆடலியற்றும் முத்தலை வேல்படை மூர்த்திகள் கோலம் எத்திசை தன்னினும் ஈண்டுராத்து மெய்த்தழல் வீசி விரைந்தது மாதோ. ஆடியல் யானைகளாயின எட்டும் வீடியவே என வீழ்ந்தயர் உற்ற நீடிய நேமியின் நின்றிடு செந்தியோடிய சேடனும் உட்கி உலைந்தான். படித்தலம் நெக்கது பல்வகை மேகம் இடித்தொகை சிந்தி எரிந்தன பானு துடித்தது திங்கள் சுழன்றது மேரு வெடித்தது இடம் தோறும் விண்டது இவ்வண்ணம். இலக்கர் நடுங்கினர் ஏனைய வீரர் கலக்கம் அடைந்தனர் காண்தகு பூதர் மலக்கம் மதி எய்தினர் மற்றது தன்னை இலக்கரிதால் என ஓடினர் விண்ணோ. புடவி முதல் புவனங்கள் அனைத்தும் நொடிவரை செல்லும் முன்னொய்தி எனமாய முடிவது இயற்றிடும் மூர்த்தி தன்னாம் அப்படை வர அன்னது பார்த்தனன் வள்ளல். எந்தை தன் மாப்படை ஈதன ஐயன் சிந்தை புரிந்தொரு செங்கையை நீட்டி வந்திடும் அப்படை பற்றினன் மாதோ தந்தவன் வாங்கிய தன்மையதென்ன. பெற்றம் உயர்த்த பெரும் தகை நாம கொற்ற நெடும் படையை குமரேசன் பற்றி ஓர் பாணி பறித்தனன் நின்றான் மற்ற அது கண்டனன் மாயவள் மைந்தன். விட்ட விட்டதோர் படைக்கலாம் வேறு வேறு ஒன்று தொட்டிலானதனால் அது மாற்றுதல் துணியான் கிட்டும் எல்லையில் அவை எல்லாம் கவர்ந்தனன் கேடில் அட்டமூர்த்தி சேய் என்பது காட்டினன் நம்மா. என்னொடே பொறற்கு இவனலால் வேறு இலை இணையோன் தன்னொடே பொறற்கு யானலாது இலை இது சரதம் அன்ன பான்மையின் எனக்கு நேராம் இவனலது பின்ன யாருளர் தமியனு தூவமையா பேச. மானவேல் படை வன்மையும் வில் தொழில் வலியும் ஏனையாய் உள வன்மையும் கண்டனன் இனிமேல் பானல் வாய் மைந்தன் செய்வது பார்ப்பன் என்றுண்ணி மோனமாகியே நின்றனன் அவுணர்கள் முதல்வன்.
பொருளின் நீர்மையால் புனைகலன் மாற்றலில் புவிமேல் இருளின் நீர்மையாய்த் தோன்றினோன் அற்புதம் எய்தி மருளின் நீர்மையால் நின்றது நோக்கியே வள்ளல் அருளின் நீர்மையால் இணையன மாற்றங்கள் அறைவான். இந்திரன் தனிமதலையை இமையவர் தம்மை அந்தமில் பகல் சிறை இடைப்படுத்தனை அதற்காம் முந்துவோர் ஒற்றனை விடுத்தனம் ஆங்கு அவன் மொழியும் சிந்தை கொண்டிலை விடுத்திலை அமரர் தம் சிறையும். அன்ன தன்மையால் ஈண்டியாம் வந்தனம் அமரில் தன்னை நேரிலாது இருந்திடு தாரகன் தன்னை முன்னம் அட்டிடு முறை என நின்னையும் முனிவால் இன்னவைகளே அடுதும் என்று ஏகினம் மீண்டும். ஈண்டு நின் புடை ஈண்டிய இலக்கம் வெள்ளத்து நீண்ட தானையும் நின் சிலை வன்மையும் நின்னால் தூண்டல் உற்றிடு தெய்வதப் படைகளும் தொலைந்து மாண்டு போயது கண்டனை வரியனாய் நின்றாய். நெடிய தாரகன் செற்றவேலிருந்தது நின்னை அடுதல் இங்கு ஒரு பொருளும் அன்று அரிது மற்று அன்றால் படையிழந்திடு நின்னுயிர் உண்டிடில் பழியாய் முடியும் என்று தாழ்கின்றனம் தர்மத்தின் முறையால். பன்னுகின்றது என் பல பல விண்ணுளோர் பலரும் துன்னு தொல் சிறை விடுத்தியேலுன்னுயிர் தொலையேம் அன்ன தன்மையை மறுத்திடின் ஒல்லை நாம் அடுதும் என்னை கொல் உனது எண்ணங்கள் உரைத்தியால் என்றான். வேறு வேறு நின்று உலகெலாம் அளிப்பது வெஹி ஆறு மாமுகம் பன்னிரு செங்கை கொண்டு அருள்வோன் ஊறு சேர் அவுணன் தனக்கு இணையென உரைப்ப மாறு ஓர் வாசகம் சொற்றிலன் உளத்திவை மதிப்பான். படையிழந்தனன் இவன் என உன்னியே பாலன் இடை தெரிந்தனன் போலவே இமையவர் யாப்பை விடுதி என்னவும் வல்லன் நாயினன் விழிவில்லேன் அடலும் ஆற்றலும் தெரிந்திலன் பிள்ளைமை அதனால். மண்டலம் தொடை ஆறுமுகன் வரம்பு இலா வைகள் நின்று பேரமர் புரிய நான் வரிது நின்றிடினும் கொன்றிடும் தொழில் வல்லனே தந்தை முன் கொடுக்க என்றும் மாய்ந்திடா ஒருவரம் பெற்றிடும் என்னை. தொழுதகும் திருமவுலியும் கவிகையும் துணிய இழிவதாகியே தமியன் நின்று அமரியற்றிடினும் அழிவதில்லையால் ஆவதும் இலை புகழதனால் பழியது ஒன்று உறும் அங்கு அது பாதுகாத்திடுவேன். வேற்று நீர்த்தடம் கொள்வதை அன்றி வெள்ளங்கள் ஊற்று நீர் பெரும் புணரியை கொள்வதற்கு உருமோ? ஏற்ற தானையை படைகளை தொலைப்பதே அன்றி மாற்றுமோ எனது அழிவுறா வரத்தையும் மைந்தன்.
என்னை அங்கு அவன் முடித்திடல் அரியதால் யானும் அன்னவன் தனை இத்துணை வெல்வது மனைத்தே தொல்நகர் பெரும்பலத்தொடும் படையொடும் துன்னி பின்னர் வந்து அமர் இயற்றியே பெரும் திரள் பெறுவேன். வசையதன்றிது செருச்செய்வோர் பற்பகல் மலைந்து விசயம் எய்தினும் மேன்மையாம் வியப்புமாம் மேலும் திசை விளங்குரு புகழுமாம் யானுமிச் செய்கை இசைவதே கடன் அறிஞர் தன் சூழ்ச்சியும் இஃதே என்று பல பல சூழ்ச்சிகள் மனத்திடை எண்ணி ஒன்று ஓர் மாயையின் மந்திரம் தன்னை உள்ளுறுத்தி நின்ற மன்னவன் ஒல்லையின் மறைந்து அவன் நீங்கி பொன் திகழ்ந்திடும் மகேந்திர கோயில் உள் போனான். மறைந்து போய சூர் முயற்சியை மண்ணுயிர் தோறும் உறைந்த நாயகன் கண்டனன் ஒரு தனி செவ்வேல் எரிந்து மற்ற அவன் உயிர் கொள நினைந்திலன் இன்னும் மறிந்து தீயவன் உய்யுமோ எனும் திரு அருளால். ஆய வேலை தனில் ஆறுமுகன் பால் மாயனும் மயனும் வானவர் கோவும் ஏய தேவர்களும் யாவரும் எய்தி தூய வந்தனையுடன் சொலல் உற்றார் என்று காசிபன் இடந்தனில் வந்தான். அன்று தான் முதலா சுரேசன் வெண்யே கொடுவியப்பொடு இருந்தான். உன் தன்னோடு பொருது ஓடினன் இன்றே. நீடு சூரனுடன் நீ அமர் செய்தல் ஆடலே அலதே ஆங்கு அவன் ஆவி கோடல் சிந்தை இடை கொண்டனை எண்ணின் ஓடுமோ பொருதும் உய்திறம் உண்டோ. தூங்கமுற்றுடைய சூர்தனை வேளான் மங்குவித்திடுதி மற்றதன் முன்னம் அங்கவர்க்கெதிர் அருஞ்சமராற்றல் எங்கண் வைத்துடைய இன்னருள் அன்றோ என்று எம்புதலும் எந்தை வினாவி நன்று நன்று என நகைத்து இனி நம்முன் சென்று நின்று சமர் செய்திடின் வல்லே வென்று சூர் முதலை வீழ்த்துதும் என்றான். ஆடல் சேரும் அவுணன் சமர் ஆற்றாது ஓடினாரும் ஒரு கண்ணுளராகி வீடினார்கள் என விழுந்து அயர்வாரும் கூடினார் குமரவேல் புடை வந்தார். சங்கமாகி ஒரு சாரதரானோர் எங்கள் நாயகனை எய்தி இகல் சூர் மங்குல் வான் இடை மறைந்தது தேரா அங்கண் ஞாலம் அலை உற்றிடார்த்தார். திகழ்ந்த பூதர்கள் செருத்தனில் எம்மை திகழ்ந்த சூர் நகரின் இம்மதில் வீட்டி அகழ்ந்து கோபுரம் அகன் கடலிட்டு மகிழ்ந்து மீண்டிடுதும் வம்மினம் என்றார். வம்மின் வம்மின் என வல்லை விழித்து தம் இனங்களொடு சாரதர் மேலோர் அம்மகேந்திரம் அழுங்குறாத்திட்டு இம் எனக் கடிது எயில் புறம் உற்றார்.
உற்ற காலை தனில் உண்மதில் காக்கும் கொற்ற வீரன் அதிகோரன் மருங்கில் சுற்றுத்தானையொடு சோர்விலன் நின்றான் செற்று பூதர் படை சென்றன கண்டான். கண்டுளான் நனி கனன்று இதழ் கவ்வித் திண்டி பேரிதி மிலைப்பறையார்ப்ப தண்டலின்றி அமர் தானைகளோடு மந்து போர் புரிய வந்தெதிர்ப்புக்கான். எதிர்புகுந்திடலும் ஏற்று எதிர் சென்றார் அதிர்புகும் கழலின் நாடொரு பூதர் பொதிர் புகுந்த இருள் போந்துழி எண்ணில் கதிர் புகுந்தனைய காட்சி படைத்தார். தோமரம் பரசு சூலமுடியக்கம் ஏமரும் கதைகள் ஏவினர் கோரன் மாமருங்கு அவுணர் மற்ற இவர் குன்றம் காமரம் படை கலந்து விடுத்தார். எடுத்து வேழ நிறையற்றினர் தேரை ஒடித்தெறிந்தனர் உகண்டுகள் பாய்மா பிடித்தொரு கை கொடு பிசைந்தனர் வீரர் துடித்துடும்படி துகைத்தனர் பூதர். எரிவர் பல்படையும் எய்குவர் வெங்கோல் குறியை ஈட்டி கொடு குத்துவர் வாளால் செருநர் தங்கள் உடல் சிந்துவர் இவ்வாறு அறியும் வெம் சமரை ஆற்றினர் தீயோ. சோரி பொங்கின சொரிந்தன மூளை சாருறும் குடர் சரிந்தன சேனம் காரி பம்பின கணங்களும் ஏனை வீரராமவுணரும் பலர் வீழ்ந்தார். ஈடு உறும் சமயிழைத்துழி இவ்வாறு ஆடல் வெம் கணவராற்ற முனிந்தே சாடி வன்மையொடு தாக்கலும் நில்லாது ஓடினார் அவுணராய் உளர் முற்றும். கோரம் மிக்க அதிகோரன் என்னும் பேர் வீரன் மற்று அதனை நோக்கி வெகுண்டே ஓர் எழுத்தனை உரத்தொடு பற்றி சாரதப் படைஞர் தம்முடு நேர்ந்தான். தலைதனில் கரதலத்தினில் மொயம்பின் மலையினில் பெரிய மார்பின் முகத்தின் ஒலி கழல் கணம் உலைந்திட மோதி கொலை விளைத்து ஒருவனே குலவோற்றான். ஈடிலாத ஒரு எழுப்படை பற்றா ஓடி ஓடி உறும் ஒற்று என மோதி வீடுறாதமர் விளைத்திடும் பூதர் கோடி கோடி ஓர் இமைப்பிடை கொன்றான். இந்த வாரவன் எழுக்கொடு தாக்க முந்து தூசி முறிவுற்றது கண்டான். கந்தன் ஏவல் செய் கணப்படை மன்னன் சிந்து மேகன் முனிவோடு எதிர் சென்றான். சென்ற பூதரிரை செங்கையில் வைகும் குன்றம் ஒன்றை அதிகோரன் என்னும் பேர் வென்றியான் மிசை விடுத்தலும் நோக்கித் தன் தடக்கை எழுவால் தகர்வித்தான். தகரும் எல்லை தரியார் கடல் வற்ற முகிலின் உண்டிடும் முரட்பெயர் அண்ணல் வெகுளியோடு அவுணர் வேந்தனை எய்தி அகல மீதினில் அடித்தனன் மாதோ. அடித்தலோடும் அவுணர்க்கிரையானோன் இடுக்கண் எய்தி இவனாவியை இன்னே முடிப்பன் என்று முசலங்கொடு மொயம்பில் புடைத்தனன் உருமு வீழ்வது போல.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.